ஹலோ கைஸ், வீக்கெண்ட் அதுவுமா சென்னையில் ஒரு சூப்பரான ரெசார்ட்டுக்கு தான் நாங்கள் போனோம். ஸோ அந்த ரெசார்ட்டோட நேம் தான் சுகம் ரெசார்ட். இந்த ரெசார்ட்குள்ளே போனீங்கன்னாவே ரொம்பவே ப்ளசண்ட்டாக, நேச்சுரலாக, ஒரு ஃபுல்லாகவே க்ரீனரியாக, பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேயே என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு போர்டும் அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி ஸ்ட்ரைட்டாக ரிசப்ஷன் ஏரியாவுக்கும் போய் ரீச் ஆகிடலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டே மட்டும் இல்லாமல் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. லைக் இங்கே வந்து marriage, birthday party and office party, இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் நீங்கள் இங்கே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா இங்கே இது மட்டும் இல்லாமல் இன்டோர், அவுட்டோர் கேம்ஸ் அடல்ட்ஸ்க்கு அண்ட் கிட்ஸுக்கான ப்ளே ஏரியா, இந்த மாதிரி நிறைய இந்த வீடியோவில் வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோ வரும். ஸோ நீங்கள் அதுக்கு எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் மட்டும் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடுறது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் கரெக்ட் டைமுக்கு. ஸோ ஒரு 1 மீட்டர் தூரத்துலேயே கொஞ்சம் நடந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசப்ஷன் ஏரியா வந்துடும். ஸோ நீங்கள் ரிசப்ஷன் ஏரியா ரீச் பண்ணிடலாம். அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஊஞ்சல் இருக்குது. அது ரொம்ப ரிலாக்ஸ்டாகவே இருக்கும் அந்த ஊஞ்சலில் விளையாடினா. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் கிட்ஸுக்கு எல்லாமே ரொம்பவே இது ஃபன்னாகவே இருந்தது. அவங்க இங்கேருந்து வரவே இல்லை, அவ்வளோ ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதாங்க ரிசப்ஷன் ஏரியா. நம்ம ரிசப்ஷன் ஏரியா பார்த்தீங்கன்னா check in time, check out time வச்சுருக்காங்க. Check in 12 PM, check out பார்த்தீங்கன்னா மார்னிங் 11 AM கொடுத்துருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். தென் நம்மளோட ஒரு ஐடி ப்ரூஃபும் நம்ம அவங்களுக்கு அங்கே கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் 50% அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா நான் ப்ளாக் பண்ணிடுவேன்.
தென் நம்மளை பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு கூட்டிகிட்டு போவாங்க.
ஆ ஓகே.
ஸோ ரூம் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே அவங்க கொடுத்துருந்தாங்க. எங்களோட ரூம் நம்பர் பார்த்தீங்கன்னா 203. ஸோ உள்ளே என்ட்ரானதுமே பார்க்கவே அவ்வளோ பெரிய ஒரு ஸ்பீஷியஸான ஒரு பெரிய ரூம் தான் எங்களுக்கு அவங்க ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. Because நாங்கள் சூஸ் பண்ண ரூம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டீலக்ஸ் ரூம். இங்கே டோட்டலாக நாங்கள் ஒரு 6 மெம்பர்ஸ் ஸ்டே பண்ணோம். ஸோ 6 மெம்பர்ஸ்க்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 7000 அவங்க கேட்டிருந்தாங்க. அண்டு சீசனுக்கு ஏற்ற மாதிரி அண்ட் வீக் டேஸ், வீக்கெண்ட் அந்த மாதிரி ப்ரைஸ் வந்து நிறைய டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாம் கேட்டுக்கோங்க. ரூம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக அண்ட் ஹைஜீனிக்காக இருந்துச்சு. ரூமில் இருக்க தேவையான பேசிக் நீட்ஸ்லாம் இருந்துச்சு. டிவி, ஏசி அண்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வாட்டர் பாட்டில், கட்டல் அண்ட் வந்து மில்க் பவுடர் இதெல்லாம் அவங்க அங்கே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் மிரரும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரூமில் வந்து பேசிக் நீட்ஸ் எல்லாமே அவங்க அங்கே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
அண்ட் டாய்லெட் பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப ஒரு மாதிரி பெரிய டாய்லெட்டாக இருந்தது. அண்ட் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா க்ளீன் அண்ட் நீட்டாகவும் இருந்தது. டாய்லெட்குள்ளே பார்த்தீங்கன்னா மிரர் இருக்குது, ஹாட் வாட்டரோட ஹீட்டர் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா ஷாம்பூ, பாடி லோஷன், சோப் இந்த மாதிரி எல்லாமே அவங்க ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. தென் நீங்கள் கிட்ஸோடலாம் வந்தீங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இங்கே டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு இங்கே வந்து கேம்ஸ் இருக்குது, ட்ராம்போலின் இருக்குது. அண்டு நிறைய கிட்ஸுக்கு வந்து விளையாடக்கூடிய ஏரியா இங்கே இருக்குது. ஸோ அவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு ஃபன்னாக இருக்கும். அண்ட் ஹாப்பியாக அவங்க ஃபன்னாக என்ஜாய் பண்ணுவாங்க ஜாலியாக. தென் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மின்ட் ஜூஸ், welcome juice எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அது வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருந்தது. அண்ட் எங்களோட ஃபேவரட்டான ஸ்விம்மிங் பூலுக்கு வந்துட்டோம் ஃபைனலாக. ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரைடே போனதால் அங்கே பெருசாக க்ரௌட் இல்லை, ஒரு காமன் பூல் தான். ஆனால் நாங்கள் க்ரௌடு இல்லாததால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்து இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து அடல்ட்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, பக்கத்துலேயே வந்து கிட்ஸுக்கும் இருக்குது. ஸோ கிட்ஸும் இங்கே வந்தாங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவாங்க ஸ்விம்மிங் பூலுக்கு. So adults and kids, family, married couples யார் வேணாலுமே இங்கே வந்து நீங்கள் உங்களோட வீக் டேஸை, வீக்கெண்டை வந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். அண்ட் ஒன் டே நீங்கள் கூட வந்துட்டு மார்னிங் வந்து ஈவினிங் போகிற மாதிரி பேக்கேஜும் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ட் இங்கே காட்டேஜும் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டேரெக்டாக கேட்டுக்கலாம் ப்ரைஸ். அண்ட் பார்த்தீங்கன்னா டின்னர் வந்து நாங்களே தான் வந்து ஆர்டர் பண்ணோம் இங்கே. ஸோ அதுக்கு நாங்கள் தனியாக ப்ரைஸ் அமௌண்ட் கொடுத்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்டேக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் தான் வந்து அவங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருந்தாங்க. அந்த பிரேக்ஃபாஸ்ட் சும்மா இல்லைங்க, வேறு லெவல் டேஸ்ட் இருந்தது. பூ போல் இருந்தது இட்லி. அண்ட் பார்த்திங்கன்னா sambar and tomato chutney, coconut chutney and vada, coffee and tea, puri, கிழங்கு, இந்த மாதிரி வேறு லெவல் ஐட்டமாக இருந்தது. எல்லாமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ காம்ப்ளிமெண்ட்ரியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு வேர்த்தான பிரேக்ஃபாஸ்ட் தான். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க கைஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you soon on next video.